வணக்கம். மேசராசி அன்பர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துக்கு குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். முதல்ல குடும்பஸ்தானத்துக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று போன்ற இடங்களிலே வியாழன் அமர்வது மிகப்பெரிய நன்மையை தரும். இந்த வியாழனுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய கதிர்வீச்சுக்கள் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய கதிர்வீச்சுக்கள் அதில் விழுகும். அதனால் இந்த இந்த கதிர்வீச்சுக்கள் மிகப்பெரிய நன்மைகளை மனித சமூகத்திற்கு கொடுக்கிறது. இந்த மனித சமூகம் நன்றாக இருப்பதற்கும் அவருடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுவதற்கும் இரண்டு கிரகங்கள் மிக அற்புதமாக வேலை செய்யும். ஒன்று குரு பகவான், இன்னொன்று சனி பகவான். இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருஷம்தான். இந்த ஒரு வருஷத்துக்கு மேசராசிக்கு பொது பலன் என்ன? இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார், அது குடும்பஸ்தானம். குடும்பம் விருத்தி அடையும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அதன் பிறகு அவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். அவர் அங்கிருந்து அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, கன்னிங்கிற இடத்த பார்க்குறாரு. அப்போ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ நாள் உடலில் இருந்த நோய் நொடிகள் எல்லாம் தீர்ந்து போகும் அஞ்சாம் பார்வையாக. அப்புறம் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு விருச்சிக ராசியை. ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசிங்கிறது மேச ராசிக்கு எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானம். அதனால் மங்கையர்களுக்கு அவங்க ம கணவன் வந்து உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல உடல்நலம் ஏற்பட்டு ஆயுள் கெட்டியாகும் மாங்கல்ய ஸ்தானம். அப்புறம் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால தொழில் விருத்தி ஆகும். இது பொது பலன். நீங்கள் இதுதான் க காமன் கான்செப்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பல்வேறு விதமான யோகங்களை அடைவீர்கள். தொழில் பழைய தொழில்களை வைத்திருந்தாலும் புதிய தொழில்கள் ஆரம்பிப்பீர்கள். குடும்பத்தில் அமைதியும் அன்பும் நிலவும். வியாதிகள் தீரும். அதனால் செலவுகள் குறைந்துவிடும். வருவாய் அதிகரிக்கும்.
மாங்கல்யஸ்தானம்னு சொன்னக்கூடிய இது பலப்பட்டு படுவது என்றால் உங்கள் கணவர் நல்ல உழைப்பாளியாகவும் அவர்கள் செய்கின்ற தொழிலில் வேகமாகவும் இருப்பார்கள். பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் என்பதனாலே அந்த இடத்தை அவர் பார்க்கின்றதுனாலே அது சனியினுடைய வீடு என்பதனாலும் நல்ல குபேர யோகத்தை தரக்கூடிய காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கிறது. அதனால் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால்தான் பொதுவாக எந்த ஜோதிடராலையும் ஜாதகத்தை தெளிவாக சொல்ல முடியும். என்னிடம் ஜாதகம் பார்ப்பதற்கு நிர்வாகத்தினர் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் எனது தொலைபேசி எண்ணான nine three four five seven triple one double four என்ற எண்ணிற்கு என்னை தொடர்பு கொண்டால கொள்ளலாம். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்லுவேன். மறுபடியும் சொல்லுகிறேன், எனது தொலைபேசி எண்ணான nine three four five seven triple one double four இந்த எண்ணில் என்னை தொடர்பு கொண்டால் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பச் சொல்லி அதனுடைய உண்மையான பலன் என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரை ஓரளவுக்கு சிறப்பாகவே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன் என்பதையும் தெரிவித்து கொண்டு அதை தொலைபேசியில் தெரிந்து கொள்ளலாம். மேச ராசிக்கு மிகச் சிறப்பான காலம், கவலையே பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.